Hello friends, I'm Prithiv Sethu. இது வரைக்கும் Prithiv Sethu channel subscribe பண்ணலைன்னா தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பாருங்கள், பிடிச்சிருந்தானா லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கும் உறவினருக்கும் ஷேர் பண்ணுங்கள். பகுஜன் சமாஜ்வாடி கட்சியோட தமிழக தலைவர் வந்து ஆம்ஸ்ட்ராங், அவர் வந்து இறந்து போனார், அதாவது கொலை செய்யப்பட்டார். அதுக்கு ஆறுதல் சொல்கிறதுக்காக அண்ணாமலை, தமிழக பிஜேபி தலைவர் அண்ணாமலை பெரம்பூர், சென்னை பெரம்பலூர் போய் அவங்க வீட்டில் போயிட்டு ஆறுதல் சொல்லிட்டு வரும்போது நிருபர்கள் கேட்டதுக்கு என்ன சொன்னார்னா, ரொம்ப கடுமையாக சட்டம் ஒழுங்கை கையாடக்கூடிய முதலமைச்சர் வந்து அது என்னவோ ரொம்ப விளையாட்டுத்தனமாக நடத்துகிறாரே தவிர எந்த ஒரு சீரியஸாகவும் அவர் எடுத்துக்கிற மாதிரி தெரியல அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. அது கவனிக்கும்போது அதுதான் உண்மையோன்னு தோணுது. இந்த கள்ளக்குறிச்சி 66 பேர் 65 பேர் இறந்தாங்க. அதுக்கும் பணத்தை கொடுத்து வாயை அடைக்கிறாரு. இந்த மாதிரி தான் நடந்துக்கிட்டு இருக்கே தவிர ஒரு விஷயம் எதுவுமே இல்லை. இதுக்கிடையில் அருண் அப்படிங்கிறவரை புதுசாக போலீஸ் அதிகாரியாக நியமிச்சிருக்கிறாங்க தமிழ்நாட்டில். அவர் வந்து என்ன செய்கிறாருன்னா, தேவைப்பட்ட ரவுடிகளை நான் என்கவுண்டரில் போட்டு தள்ளிடுவேங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. இதை பற்றி அண்ணாமலைகிட்ட கேட்கும்போது அவர் சொன்னார், அதெல்லாம் செய்ய தேவையில்லை, கண்டிப்பாக நடந்துக்கிட்டாங்கன்னா போகிறோம், அதுபோல் ரவுடிகளை கண்காணிக்கணும். இது வந்து கண்காணிக்காமல் விட்டதுனால தான் ஆம்ஸ்ட்ராங்கிறவர் படுகொலை செய்யப்பட்டார் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. மாயாவதி அந்த கட்சியோட தலைவி வட இந்தியாவிலேருந்து வந்து என்ன சொல்லிட்டாங்க, தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு நாசமாக போச்சு, என்ன நடத்துகிறாரு இந்த ஸ்டாலின்கிற மாதிரி அவங்க ஒரு மீட்டிங்கில் பேசினாங்க. அதுக்கு ஸ்டாலின் என்ன பதில் சொல்ல போகிறாரு? அவர் ஒன்றும் சொல்ல மாட்டார். எப்படி சொல்லுவார்? அவர் வந்து இரும்பு கடன் கொண்டு அடக்கணும், போலீஸை வச்சு அராஜகத்தையும் ரவுடிசத்தையும் அடக்கணும். ஆனால் அடக்கிறது இல்லை. இப்படி தான் இந்த இப்போ சில மாதங்கள்லேயே ஏகப்பட்ட பேர் கொலை செய்யப்பட்டிருக்கிறாங்க. அதை பற்றியெல்லாம் அவருக்கு எந்த கவலையும் இருக்கிற மாதிரி தெரியல. இதுக்கிடையில் அண்ணாமலை வந்து என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, மோடி அவர்கள் வந்து இபிஎஸ்ஸை ரொம்ப ஒரு நம்பினார், அவர் மேலே ரொம்ப அன்பாக இருந்தார், ஆனால் அவர் முதுகில் குத்திட்டார் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இதில் வந்து பலவிதமான விமர்சனங்கள் வருது. பக்கத்தில் உக்காத்தி வச்சாருங்கிறதுக்காக அவருக்கு சலாம் போட முடியுமான்னு ஒரு சாரார் கேட்குறாங்க. இன்னொரு சாரார் என்ன சொல்கிறாங்கன்னா, அரசியல் இதெல்லாம் சகஜம்தான். இந்திரா காந்தியை வந்து கலைஞர் கருணாநிதி கல்லால் எடுத்து மதுரையில் அடித்து ரத்தம் வரவழைக்கிற அளவுக்கு நடந்தது. ஆனால் அதுக்கப்புறம் அவங்க கூட்டு சேரலையா? அதனால் இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமே இல்லை. அவர் முதுகில் குத்துனாருன்னு சொல்லிட்டு நீங்கள் ரெண்டு பேரும் ஒவ்வொருத்தரும் முறைச்சிக்கிட்டு இருந்தீங்கன்னா பயனடைய போகிறது திமுக தான் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் சொல்கிறாங்க. இவர் வந்து இபிஎஸ்ஸை வந்து அவர் ஒரு துரோகின்னு சொன்னதுக்கு அதே அதிமுகவில் இருக்கிற ஒருத்தர் புகழேந்திங்கிறவர் என்ன சொல்கிறாருன்னா, நீங்கள் துரோகின்னு மட்டும் சொன்னால் போராது அண்ணாமலை சார், இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது, நான் அவரை பற்றி பொட்டு பொட்டு வைக்கிறேன். ஜெயலலிதா அம்மா இருக்கிற வரைக்கும் அடக்கி வாசிக்கிட்டு இருந்தார். அவங்க இறந்த உடனே இவர் நான் தான் ஜெயலலிதான்னு சொல்லிட்டு வேண்டாத வேலையெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு. அவரோட பிறப்பில் இருந்து இது நாள் வரைக்கும் நடக்கிற விஷயங்கள் பூரா என்கிட்ட லிஸ்ட்டு இருக்குது, நீங்கள் என்கிட்ட வாங்க, நானும் உங்களுக்கு விஷயங்களை ஒவ்வொன்றும் புட்டு புட்டு வைக்கிறேன். நீங்கள் துரோகின்னு மட்டும் சொன்னால் அது பத்தாது, நிறைய விஷயங்கள் என்கிட்ட இருக்குது, அதனால் நீங்கள் என்ன கேளுங்க நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலைக்கு என்ன சொல்லியிருக்கிறாரு, இவர் சப்போர்ட் பண்ணி பேசியிருக்கிறாரு. இது எவ்வளோ தூரத்துக்கு அதிமுகவில் புகைச்சலை உண்டாக்குங்கிறது தெரியல. இதுக்கிடையில் ஜெயக்குமார் வந்து அண்ணாமலையை கண்ணா பின்னான்னு திட்டுறாரு, விஷயம் இல்லாதவர் அப்படியாக்கும் இப்படியாக்கும்னு சொல்லி. அதுக்கு அண்ணாமலை என்ன சொல்கிறாரு, நீ என்னவோ ரொம்ப ரொம்ப புகழ்பெற்ற ஆளுன்னு தான் சொல்கிற, உன் பையனை இந்த நாடாளுமன்ற தேர்தலில் மண்ணை கவர்னாரு, அதுக்கு என்ன சொல்கிற, முதல்ல உங்கள் விஷயத்தை கவனிங்க, அதுக்கப்புறமா எங்களை பற்றி விமர்சனம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அவர் சொல்கிறாரு. இப்படி தான் நடந்துக்கிட்டு இருக்கே தவிர ஒன்றும் உருப்படியான நடைமுறை ஒன்றும் இல்லை. ஆக மொத்தத்தில் தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு செத்து போச்சுங்கிறது தான் நிஜம். இன்னும் 1.5 வருஷம் எப்படி நடக்க போகுதுங்கிறது தெரியல. ஒரு பக்கம் கள்ளச்சாராயம், ஒரு பக்கம் தண்ணீர் தொட்டியில் கழிவில் கண்டதெல்லாம் கலக்கிறது. 10 லட்ச ரூபா சுப்ரீம் கோர்ட்டே கொட்டியிருக்குது. இது நம்ம சென்னை உயர்நீதிமன்றமே என்ன சொல்லுது, எதுக்காக 10 லட்சம் இதை நீங்கள் மறுபரிசீலனை செய்யுங்கன்னு கேட்குது. ஆனால் அதுக்குள்ளே ஒரு 10 லட்சம் கொடுத்துட்டாரு. இது எப்படி நடக்க போகுது என்னங்கிறது தெரியல. ஆக மொத்தத்தில் தமிழகம் நாசமாக போயிட்டுருக்குது. 10 வருஷமாக அந்த திமுக இல்லாமல் இருந்தது. இந்த வருஷம் 5 வருஷமாக நல்லபடியாக நடத்துவாங்களான்னு பார்த்தா அதுக்கான வழி கண்ணு கட்டின தூரம் வரைக்கும் இல்லை.
அடுத்த எலெக்ஷனில் யார் வரப்போகிறாங்கிறது தெரியல. தமிழக மக்கள் யார் காப்பாற்றுவாங்கங்கிறதும் தெரியல. அதிமுகவும் அண்ணாமலையும் அடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இதை காரணம் காட்டிட்டு இடையில திரும்பவும் திமுக வந்து தொலைஞ்சிருமோங்கிற பயம் எல்லாருக்குமே இருக்குது. என்ன நடக்க போகிறதுன்னு பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கும் உறவினருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் வேறொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.